Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அது எப்படி சாப்பிட்டாவும் சுவையாகவும் செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ பச்சரிசி பச்சரிசி வந்து ஒரு அரை கிலோ பச்சரிசி வந்து நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவரை ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். பாருங்கள், அரிசி நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிருக்கிறோம். நல்லா ஒரு தோசை மாவு பத்துக்கு நல்லா மையாக அரைச்சிருக்கிறோம். அதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா தோசை மாவு பார்த்து கரைச்சிக்கலாம்.
அவங்க குடிக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க. காஃபி குடிக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க. இங்க அவங்க எடுத்து காசு வா, இன்னும் டீ குடி.
நம்ம வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு அதில் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஐம்பது எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஊத்து ஊத்து ஊத்தினேரு ஊத்தினேரு.
எண்ணெய் வந்து சூடு ஏறணும்னா நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த மாவு வந்து கடாயில் ஊற்றி நம்ம நல்லா கிண்டிக்கலாம். கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டி ஆகிடும் மாவு.
நல்லா அப்படியே குடிக்கக்கூடாது.
நல்லா கை விடாமல் கிண்டணும், கிண்டினே இருக்கணும். இல்லைன்னா வந்து அப்படியே கட்டி கட்டியாக நம்மளுக்கு நின்றுடும். கை விடாமல் நம்ம கிண்டினே இருக்கணும். அந்த டைம் தான் ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு வேகமாக கிண்டணும், ஸ்லோவாக கிண்டக்கூடாது. பாருங்கள், அரை கிலோ மாவு தான் நம்மளுக்கு எவ்வளோ அதிகமாகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம இடைவிடாத கிண்டணும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கஷ்டப்பட்டு தான் கிண்டணும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு வந்து சேர்ந்து வரணும்.
சூடாக சரியா பிடிச்சி வச்சோன்னா
மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம பூரண மசாலா செய்ய போகிறோம். அதில் இதில் வந்து ஒரு முழு தேங்காவை நம்ம துருவி வச்சுருக்கிறோம். ஒரு முழு தேங்காய் துருவிட்டு அதில் வந்து அந்த தேங்காய் துருவல் வந்து ஒரு கால் கிலோ கடலை பருப்பு,
நம்ம இஷ்டம்தான்.
என்னப்பா இதோ அதை ஒன்றே பிடிச்சி வச்சு
கடலை பருப்பு தானே
கடலை பருப்பு இல்லை.
கல ஒரு கால் ஒரு கால் கிலோ கடலக்காய் பருப்பை நல்லா வறுத்து தோல் நீக்கி நம்ம மிக்சியில் அரைச்சி இந்த தேங்காய் துருவலோடு சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ வெல்லம், வெல்லத்தில் நம்ம தூளாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
துணியெல்லாம் வேணாம். ஸ்பூன் ஒன்று எடுத்துன்னு வா. தண்ணி ஊற்று.
இப்போ தேங்காய் துருவல், கடலக்காய் பருப்பு, வெல்லம் மூணுத்தையும் நம்ம பூரணம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வேணுன்னா கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரையாமல் இருந்துச்சுன்னா பூரண கொழுக்கட்டை சாப்பிடும்போது அந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் அது மெல்லும் போது அது ஒரு விதமான டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து பூரணம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தேங்காய், வெல்லம், கடலக்காய் பருப்பு, சர்க்கரை இதை வந்து இந்த மாதிரி இந்த மாவை நல்லா நம்ம பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி இந்த அளவுக்கு குழி பண்ணி அதுக்குள்ளே வந்து இந்த பூரணத்தை உள்ளே வச்சு நம்ம இந்த மாதிரி மடிக்கணும்.
ஆறு பட்டுடி தம்புங்களா
இந்த மாதிரி மாவு உள்ளே வந்து பூரணத்தை வச்சு இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக பேக் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு கொழுக்கட்டை ரெடியாக இருக்கும்.
இதே இப்படி பண்ணிட்டோம்னா துணி வேணாம், இன்னும் ரெண்டே நிமிஷம் தான் அப்படியே வெந்து
பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு உருண்டை மாவு இந்த அளவுக்கு மாவு வந்து உருட்டி நம்ம இந்த அளவுக்கு தட்டிக்கணும். அடை அடை தட்டுற மாதிரி நம்ம தட்டி அதுக்குள்ளே இந்த மாதிரி பூரணத்தை வச்சு இந்த மாதிரி அழகாக பேக் பண்ணணும்.
ரத்தமா இருந்தது காதுல.
பேக் பண்ணி நம்ம அழகாக உருட்டணும்.
உள்ள உள்ள கூட இது உள்ள ஊறுது. அது இப்படி விட்டாங்கடி கையை ரத்தம் இதில் தான் அந்த காலத்தான்.
இந்த இந்த மாதிரி நம்ம உருட்டி வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டு வச்சு இட்லி தட்டுக்கு மேலே இந்த கொழுக்கட்டைகளை நம்ம வச்சு வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து எந்த ஷேப்பில் வேணால் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்லேயும் உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்புறம் இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம கிண்டும் போது கிண்டி எடுத்துகிட்டு பிறகு வெந்துச்சா வேகலையான்னு எப்படி செக் பண்ணுறதுனா, மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருந்தால் அந்த மாவு பதம் வந்து நம்மளுக்கு வெந்துட்டுதா நம்மளே தெரிஞ்சிக்க வேண்டியதுதான். கையில் ஒட்டுச்சுன்னா மாவு வேகலை, அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை நம்ம ஊற வச்ச அரிசி பார்த்திங்கன்னா ரேஷன் கடை பச்சரிசி.
போடு போட்டு நான்
அதே மாதிரி ரேஷன் கடையில் புழுங்கல் அரிசிலையும் நம்ம செய்யலாம் ஊற வச்சு. இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நம்ம வெந்த பிறகும் பியூர் ஒயிட் கலரில் இருக்கும். அதேமாரி நம்ம அந்த இளநீர் வழுக்கு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த பூரணம் வந்து நல்லா கொஞ்சம் ஜீரா மாதிரி இருக்கும். கொழுக்கட்டை சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஃபெஸ்டிவல் டைமில் இந்த கொழுக்கட்டை நம்ம செஞ்சு சாப்பிட்டா பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் செய்வோம். இது நம்ம செஞ்சு வீட்டில் ச சாப்பிட்டு பார்த்தோன்னா அந்த சுவைக்கு வந்து அடிமை ஆகிடுவோம். அதோட ஃபெஸ்டிவல் தேவையில்லை, எப்போனா இதை செஞ்சு சாப்பிடணும்னு நம்மளுக்கு தோணும். நம்ம வந்து அரை கிலோ அரிசி ஊற வச்சோம். அதுக்கு வந்து ஒரு முப்பது கொழுக்கட்டை வந்துருக்குது. பூரண கொழுக்கட்டை இப்போ நம்ம இட்லி இட்லி தட்டில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து மாவு நம் மாவு வந்து நம்ம வேக வச்சுட்டு இருக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் நம்மளுக்கு சுவையான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடும்.
நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷமாக வந்து இது கொழுக்கட்டை வந்தோடனே நம்ம மூடி திறந்து பார்க்கலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை பாருங்கள், அந்த கொழுக்கட்டை மேலே கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஒரு ஈரப்பதம் மாதிரி தெரியுது. அதே மாதிரி விரலை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணால் சாஃப்டாக நம்மளுக்கு அது உள்ளே இறங்கும். பாருங்க பாருங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக உள்ளே இறங்கணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் மாதிரி மேலே தெரியும் கொழுக்கட்டை மேலே பார்க்கறதுக்கே. அந்த மாதிரி இருக்கும்போது அது வெந்துச்சுன்னு அர்த்தம். நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி ஆற வச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டா நம்மளுக்கு சுவையான புராண பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இதேமாதிரி எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து சுவையாக செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம எப்படி செஞ்சோமோ அதே பொருளை ஃபாலோ பண்ணி செஞ்சிக்கலாம். இதே மாதிரி சுவையான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். நன்றி.